அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்களும் ஓடிக்கொண்டே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்தோடனே இப்படி தான் நம்ம ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணுறோம், அந்த நியூ இயர் அன்னைக்கு, புது வருட பிறப்பு அன்னைக்கு காலையில் எழுந்தவுடனே நமக்குள்ளே என்ன, நம்மளுடைய உணர்வுகளானது ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது, ஃபீல் பண்ணுறோம். நம்முடைய உணர்வுகளானது புத்துணர்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா நம்ம இந்த வருஷத்தின் முதல் நாள் நம்ம தூங்கி எந்திரிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து இன்றைக்கி என்ன பண்ணணும், காலையிலே நம்ம வந்து குளித்து ஃப்ரெஷ்ஷாகி நல்ல புது ஆடைகளை அணிந்து கொண்டு நம்ம வந்து ஒரு நல்ல விஷயங்களை பண்ணணும். இந்த வருஷத்தில் நம்ம வந்து ஒரு நல்ல ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு எல்லாருமே ஆண்டின் தொடக்கத்தில் நம்ம எல்லாமே நினைக்கிறோம். ஆனால் நாள் போக போக பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு புத்துணர்ச்சி முதல் நாளில் இரு இருந்த அந்த புத்துணர்ச்சியானது தினமும் எல்லா நாட்களிலும் இருக்குதான்னு பார்த்தா இல்லை. அப்போது நம்ம என்ன காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்முடைய நம்ம வந்து வெளியே புறத்தை சார்ந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே அணு பார்க்குறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா கேலண்டரில் நம்ம நாட்கள் எண்ணிக்கொண்டே இருக்கிறோம். ஒன்று ரெண்டு மூணு நாள் எண்ணிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதே மாதிரி முடிஞ்சுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்று வந்துச்சு அப்படின்னா நம்ம அதை தான் கவுண்ட் பண்ணிகிட்டே வரோம், அதான் எண்ணிக்கிட்டே வரோம். எண்ணும்பொழுது நம்ம என்ன பண்ணோம், நம்ம மனம் நம்மகிட்ட சொல்லுது, ஓகே இன்றைக்கி ஜனவரி ஒன்றாந்தேதி வந்துருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது புது புத்தாண்டு பிறந்துருச்சு. அப்போ இன்றைக்கி முதல் நாள் நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நம்ம மனசு நம்மகிட்ட சொல்லுது. அன்னைக்கு நம்ம புத்துணர்ச்சியோடு என்ன பண்ணுறோம், இன்றைக்கி நம்ம மகிழ்ச்சியோடு அன்றைக்கி வந்து நம்ம வந்து அன்றாட பொழுதில் அன்றாட வாழ்க்கையை நம்ம வந்து அணுகிறோம். அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், வெளி வெளி புறத்தை சார்ந்து நாம் வந்து ஒரு விஷயத்தை நம்ம என்னென்ன பார்த்து அதன் மூலமாக தான் நம்ம மனமானது என்ன பண்ணுது, புத்துணர்ச்சியை நம்ம நமக்குள்ளே உண்டாக்கிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது வந்து தவறு. அதனால தான் இந்த இந்த முதல் நாளில் இருந்த புத்துணர்ச்சி தினமும் இந்த வருடத்தில் தினமும் உங்களுக்கு நீடிப்பதில்லை. ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து நம்ம வந்து புத்துணர்ச்சியாக இருக்கணும், நல்ல விஷயம் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறோம், பண்ண முடியல. காரணம் இதுதான். காரணம் புறத்தை பார்த்து வெளி வெளி விஷயங்களை பார்த்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மனமானது அந்த உணர்ச்சி வசப்பட்டு ஒரு நாளைக்கு புத்துணர்ச்சியாக இருக்குது, அடுத்த நாள் என்ன ஆகுது, அப்படியே டவுன் ஆயிடுது. இதுதான் காரணம். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, புறத்தை பார்ப்பதை விட்டுவிட்டு நாம் அகத்துக்குள் நமக்குள் பார்க்கணும்.
நமக்குள் என்ன, நமக்குள்ள ஒரு இந்த உடம்புல இந்த உயிர், இந்த ஆன்மா வசிச்சிட்டு இருக்கு. நம்ம இன்னும் இந்த உலகத்தில் பல பேர் இந்த செகண்டில் பார்த்தீங்கன்னா பல உயிர்கள் வந்து இந்த உடம்பு இல்லாமல் உடம்பு விட்டுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. உடம்பு விட்டு அவங்க இறந்து போகிறாங்க. இந்த ஆன்மா உடம்பு விட்டு வெளியே போயிட்டே இருக்குது. பல ஆன்மாக்கள் இந்த உடம்பு கிடைக்காம பல ஆன்மாக்கள் அந்த இடத்துல பறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க உடம்பு கிடைக்காத கஷ்டப்படுறாங்க. அப்போ நமக்கு இந்த உடம்பு இருந்தும் நமக்கு அதனுடைய அருமை தெரியவில்லை. அந்த அருமை தெரியாதனால என்ன பண்ணுறோம், நம்ம இந்த மாதிரி புறத்தை சார்ந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு நாளைக்கு சந்தோஷமாக இருக்கும், ஒரு நாளைக்கு உணர்ச்சி வசப்படுறோம், ஒரு நாளைக்கு டல்லாக இருக்கிறோம். இப்படிதான் இப்படிதான் நம்ம வாழ்வு ஏற்றி இறக்கமோ போயிட்டுருக்கு. அப்போ நம்ம வந்து இந்த உடம்புல நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா நாம் வந்து இதனுடைய அருமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடம்பில் நமக்கு இந்த உயிரானது இன்றைக்கி நம்ம உயிரோடு இருக்கிறோம், இந்த செகண்டில் நம்ம உயிரோடு இருக்கிறோம் அப்படி நம்ம வந்து கண் விழித்து நாம் நமக்குள்ளே பார்க்கணும். ஓகே, நம்ம இருக்கிறோம், நம்ம இந்த ஆன்மா வந்து இந்த உடம்புல என்ன இருக்குது அப்படி நீங்கள் டெய்லி நினைக்க, ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் நீங்கள் நினைக்கணும். இல்லை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரிப் நீங்கள் நினைக்க முடியாட்டிலும் கூட தினமும் என்ன பண்ணணும், காலையில் எழுந்தவுடன் ஓகே நம்ம அன்னைக்கு இந்த உடம்பு நிறைய பேர் தூங்கி தூங்கிட்டு காலையில் எந்திரிக்காமலே உடம்பு விட்டு இறந்து போயிருந்தாங்க சில பேர். இப்போ நமக்கு அப்படி அன்னைக்கு காலையில் தூங்கி முழிச்சிட்டோம். அப்போ என்ன பண்ணணும், கடவுளே கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஓகே, இன்றைக்கி நான் வந்து நல்லபடியாக கண் விழித்தேன். அப்போ கடவுளுக்கு ஒரு நன்றி சொன்னால் என்ன ஆகும்? அன்னைக்கும் என்ன ஆகும், உங்களுடைய மனமானது புத்துணர்ச்சியாக இருக்கும், உங்கள் உணர்வுகளானதும் புத்துணர்ச்சியாக இருக்கும். புத்தாண்டு அன்னைக்கு மா இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி மட்டும்தான் புத்துணர்ச்சியாக இருக்கும்னு கிடையாது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த உடம்பில் இந்த உயிரானது இருக்குது, இந்த ஆன்மா இருக்குது அப்படிங்கிற அருமை தெரிந்ததுன்னா தினமும் காலையில் நீங்கள் நாம் வந்து இந்த கண் நல்லபடியாக கண் விழித்ததற்கு நீங்கள் நன்றி சொல்வீங்க. நன்றி சொல்லும்போது தினமும் புத்தாண்டை போல் நம்முடைய உடலும் மனமும் நம்முடைய உணர்ச்சிகளும் எப்படி இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். இதுதான் முக்கியம். இதே உணர்வோடு நம் வாழ்க்கையை நாம் அணுகினோம் என்றால் நமக்கும் நல்லது, நம்முடைய உடம்புக்கும் நல்லது, நம் மனதிற்கும் நல்லது, நம்மை நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்லது, இந்த உலக உலகத்திற்கும் நல்லது. அதனால் புத்தாண்டு அன்னைக்கு மட்டும் நாம் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக புத்துணர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு இல்லாமல் தினமும் நாம் இந்த உடலில் இருப்பதற்கு ஒரு நன்றி சொல்லி தினமும் நாம் இதை நினைத்து பார்த்தாலே நமக்கு தினமும் புத்தாண்டாக அமையும். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு நல்லபடியாக அமையட்டும். என்னுடைய சப்ஸ்கிரைப்ஸ் அனை அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த புத்தாண்டு நம்ம என்ன நினைக்கிறோம்னா, டெய்லி காலையில் எழுந்திரிச்சு நம்ம வந்து ஓகே நம்ம இந்த உடம்புல இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கடவுளுக்கு இந்த உடம்புக்கு ஒரு நன்றி சொல்லிக்கணும். ஒரு நன்றி சொல்லிக்கிட்டோன்னா தினமும் நம் உடலும் மனமும் நம் உணர்ச்சிகளும் புத்துணர்ச்சியாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி.